Lanka4 ஊடக நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய ராசி பலன் பகுதியினூடாக இணைந்திருக்கின்றோம். முதலில் மேச ராசியினருக்கான பலன்களை பார்க்கலாம். முன்னேற்றமான நாள். நேற்று வரை இருந்த நெருக்கடி விலகும். பெரியோர் உதவியால் வேலை நடந்தேறும். முன்னோரை வழிபட மனம் தெளிவடையும். எதிர்பார்ப்பு நிறைவேறும். நினைத்ததை நடத்தி முடிப்பீர்கள். உழைப்பாளர் சங்கடம் நீங்கும். விஐபிகள் ஆதரவு கிடைக்கும். அலுவலகத்தில் இருந்த பிரச்சினை முடிவிற்கு வரும். உடன் பணிபுரிவோரின் ஒத்துழைப்பால் வேலைகளில் வெற்றி உண்டாகும். ரிஷபம். நெருக்கடிக்கு ஆளாகும் நாள். நம்பிக்கையுடன் மேற்கொண்ட முயற்சி இழுபறியாகும். பயணத்தில் எச்சரிக்கை அவசியம். மனக்குழப்பம் உண்டாகும். பணிபுரியும் இடத்தில் நெருக்கடி அதிகரிக்கும். குடும்ப தெய்வங்களை வழிபட சங்கடம் நீங்கும். அலைச்சலும் செலவும் அதிகரிக்கும். வியாபாரத்தில் சில தடைகளை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். எதிர்பார்த்த வருமானம் தள்ளி போகும். மிதுனம். நீங்கள் நினைப்பது இன்று நடக்கும். எதிர்பாராத பணம் வரும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி நீங்கும். நேற்றைய முயற்சி நிறைவேறும். வாழ்க்கை துணையின் உதவியால் உங்கள் விருப்பங்கள் பூர்த்தியாகும். கூட்டு தொழிலில் லாபம் கூடும். நண்பர்கள் உதவியால் வேலை நடந்தேறும். சிறிய முதலீட்டிலும் வருமானம் அதிகரிக்கும். கடகம். வழக்கு வெற்றியாகும் நாள். வியாபாரத்தில் முன்னேற்றம் உண்டாகும். மனக்குழப்பம் விலகும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். ஆரோக்கியம் சீராகும். இழுபறியாக இருந்த பிரச்சனை முடிவிற்கு வரும். அலுவலகத்தில் செல்வாக்கு உயரும். நேற்றைய எதிர்பார்ப்பு நிறைவேறும். உங்கள் செல்வாக்கு உயரும். குடும்பத்தில் இருந்த குழப்பம் நீங்கும். உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்கள் மனம் மாறுவர். சிம்மம். திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நாள். நினைத்த வேலைகளை நடத்தி கொள்ள முடியாமல் போகும். எதிலும் உங்களுடைய நேரடி பார்வை இருப்பது அவசியம். யாரையும் நம்பி இன்று உங்களுடைய வேலைகளை ஒப்படைக்க வேண்டாம். பணிபுரியும் இடத்தில் நெருக்கடி தோன்றும். ஒரு சிலர் மேலதிகாரியின் கண்டிப்பிற்கு ஆளாவீர்கள். வார்த்தைகளில் நிதானம் அவசியம். துலாம். முயற்சி வெற்றியாகும் நாள். உங்களுடைய சிறிய முயற்சிகள் கூட இன்று பெரிய அளவில் லாபம் தரும். எதிர்பார்த்த பணம் வரும். இழுபறியாக இருந்த வேலை நடந்தேறும். சகோதரர் உங்களுக்கு உதவியாக இருப்பார். சொத்து வகையில் ஏற்பட்ட பிரச்சனை முடிவிற்கு வரும். வருமானத்தில் ஏற்பட்ட தடை விலகும். தொழில் முன்னேற்றமடையும். பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த சலுகை கிடைக்கும். விருச்சிகம். நெருக்கடி நீங்கும் நாள். எதிர்பார்த்த பணம் வரும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர்கள். மனக்குழப்பம் விலகும். குடும்பத்தில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். மேற்கொள்ளும் செயல் சிறப்படையும். திட்டமிட்டிருந்த வேலைகளை செய்து முடிப்பீர்கள். பணிபுரியும் இடத்தில் உங்கள் ஆலோசனைக்கு மதிப்பு அதிகரிக்கும். மற்றவர்களால் மதிக்கப்படுவீர்கள். புதிய பாதை தெரியும். வருமானம் திருப்தி தரும். தனுசு. மனக்குழப்பம் ஏற்படும். மற்றவர் செய்யும் விமர்சனங்களை நீங்கள் பொருட்படுத்த வேண்டாம். முன்னோரை வழிபட முன்னேற்றம் உண்டாகும். ஒவ்வொரு வேலையிலும் நிதானத்துடன் யோசித்து செயல்படுவது நல்லது. இறை வழிபாட்டால் துன்பம் நீங்கும். எடுத்த வேலையில் உறுதியுடன் செயல்படுவதால் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். பணிபுரியும் இடத்தில் பிறரை அனுசரித்து செல்வது அவசியம். மகரம். வரவை விட செலவு அதிகரிக்கும். கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. பயணத்தில் எச்சரிக்கை அவசியம். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சி இன்று இழுபறியாகும். அலைச்சல் அதிகரிக்கும். குழப்பம் உண்டாகும். மனம் சோர்வடையும். பொறுமையுடன் செயல்படுவதால் விரயத்தை தவிர்க்கலாம். வியாபாரத்தில் எதிர்பார்ப்பு தள்ளி போகும். இன்று கடன் கொடுப்பதை தவிர்க்கவும். கும்பம். லாபமான நாள். நம்பிக்கையுடன் மேற்கொள்ளும் முயற்சி வெற்றியாகும். தொழிலில் நீங்கள் எதிர்பார்த்த லாபம் உண்டாகும்.
நேற்று வராமல் இருந்த பணம் வரும். இடம் சம்பந்தமான பிரச்சனையில் முடிவு தோன்றும். புதிய பொருட்கள் வாங்குவீர். நினைத்த வேலை நடக்கும். பணிபுரியும் இடத்தில் நெருக்கடி நீங்கும். திட்டமிட்டிருந்த வேலை நடந்தேறும். கோயில் வழிபாட்டால் எண்ணியது நிறைவேறும். மீனம். நெருக்கடி நீங்கி மனம் தெளிவாகும். உங்கள் செயலில் வேகமும் பரபரப்பும் இருக்கும். பிறரை நம்பி இன்று எந்த வேலைகளையும் ஒப்படைக்க வேண்டாம். அலுவலகத்தில் ஏற்பட்ட பிரச்சனை முடிவிற்கு வரும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து பணம் வரும். வேலை தேடி வந்தவர்களுக்கு எதிர்பார்த்த தகவல் வரும். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகளை சரி செய்து முன்னேற்றம் அடைவீர்கள். ஒரு சிலர் புதிய சொத்து வாங்குவீர்கள். வருமானம் அதிகரிக்கும்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.